முக்கியமான காரியம், myanmer தேசத்திற்காக நம்ம ஜெபம் பண்ணுவோம். நான் இந்தியாவின் அண்டை நாடு, இந்தியாவின் பக்கத்துல இருக்கிறதான, இந்தியா பக்கத்துல பாகிஸ்தான் இருக்கு, இந்தியா பக்கத்துல இலங்கை இருக்கிறது போல இந்தியாவின் அண்டை நாடா இருக்கிறது இந்த myanmer. இந்த மியான்மரிலே கடந்த நாளிலே பயங்கரமான நிலநடுக்கம், பயங்கரமான நிலநடுக்கம் கிட்டத்தட்ட rictor அளவுகோலில் ஏழு புள்ளி ஏழு என்று சொல்லப்படுகிறது. இந்த நிலநடுக்கத்தின் நிமித்தம் பார்த்தீங்கன்னு சொன்னா பெரிய பெரிய பில்டிங் எல்லாம், அது எத்தனை மாடின்னு நமக்கு தெரியல, குறைஞ்சது நூறு மாடியாவது இருக்கலாம். அந்த அளவுக்கு பில்டிங் என்ன செய்தது, சீட்டுக்கட்டு. இப்போ சீட்டுக்கட்டை அடுக்கி வச்சிருப்பாங்க, அது அப்படியே ஒன்று போல சரியும்ல. அதே போல அப்படி சில கட்டடங்கள்லாம் தகர்க்கும் போது வெடிகுண்டு வச்சு தகர்ப்பாங்க, அப்படியே கீழே என்ன செய்யும், சரியும். அதே போல அந்த கட்டடம் அப்படியே நொறுங்கினது. எத்தனை கோடி செலவு பண்ணியிருப்பாங்க, அதனுடைய ஓனர் எவ்வளவு ரூபாய் செலவு பண்ணியிருப்பாங்க. ஒரு நிமிஷத்துல தரைமட்டமாகிவிட்டது. அடுத்து இனி ஒரு வீடியோவை பார்க்கிற போது ஒரு பெரிய பில்டிங் இருக்கிறது. அந்த பில்டிங்ல நீச்சல் குளம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பில்டிங் அப்படியே அசையும் போது அந்த பில்டிங் உயரத்திலிருந்து அப்படி தண்ணி அருவி மாதிரி என்ன செய்யுது, கொட்டுது. அப்ப எந்த அளவுக்கு ஒரு வாளியில ஒரு தண்ணி ஆட்டுனோம்னா அந்த தண்ணி வெளியே சிந்தும். அதே போல இந்த மாடியில இருக்கிற அந்த நீச்சல் குளத்தில் இருக்கிற தண்ணி அப்படியே அருவி மாறி கொட்டுகிறது. புதுசா பார்த்தா அருவின்னு தான் என்ன செய்வாங்க நினைப்பாங்க. இனி ஒரு வீடியோ பார்த்தேன், அந்த நிலநடுக்கத்தினால ஆஸ்பத்திரி இருக்கு பார்த்தீங்களா, ஆஸ்பத்திரியில ஒரு குழந்தைகள் வார்டு இருக்கிறது. குழந்தைகள் வார்டு, பிறந்த குழந்தைகளுடைய வார்டு இருக்கிறது. அந்த வார்டுலையும் பார்த்தீங்கன்னா பயங்கர நிலநடுக்கம். அந்த குழந்தைகளை விழாதபடி அங்க வேலை செய்கிற நர்ஸு அந்த ட்ராலியை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, பிடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கீழே விழுந்ததுன்னா போச்சு, அவங்க உயிருக்கு ஓடி தப்பிச்சு போகலை, ஆனா பிடித்து கொண்டிருக்கிறாங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் பேர் மரித்து விட்டார்கள், பல ஆயிரம் பேர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறாங்க. பல ஆயிரம் பல ஆயிரம் பேருடைய நிலைமை என்னன்னு சொல்லி என்ன செய்யல, தெரியல. வேதம் சொல்லுகிறது, கடைசி நாட்களில் பூமி அதிர்ச்சி பல இடங்களில் உண்டாகும். இந்த myanmer தேசத்தில வந்த பூமி அதிர்ச்சி பக்கத்துல thailand, பேங்காங் என்கிறதான அந்த இடத்திலேயே நிலநடுக்கம் கிட்டத்தட்ட ஐந்து முறை வந்திருக்கிறதா. இந்த நிலநடுக்கம் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலேயும் மேகாலயா என்கிற மாநிலத்திலேயும் கொஞ்சம் உணரப்பட்டதாக சொல்லப்படுகிறது. பல மாடி கட்டடங்கள் இடிந்து தரைமட்டமானது. இன்னைக்கு மக்கள் எங்க இருக்காங்கன்னா பயந்து போய் தெருக்களில் இருக்கிறாங்க.
வீடெல்லாம் இடிஞ்சு போச்சுன்னா அவங்க உடைமைகள் போச்சு, அவங்க வீட்டில் இருந்த பொருட்கள் போச்சு. நம்ம கேரளாவில் பார்த்தீங்கன்னா தொங்கு பாலம் இருக்கும். அந்த தொங்கு பாலத்தில் ஆட்டுனோம்னா எப்படி அந்த பாலம் ஆடுமோ அதே போல பூமி என்ன செய்தது, ஆடினது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பூமி ரெண்டா ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி பிளந்து போய் என்ன செய்து இருக்கிறது. ஏன் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு கொள்ளணும். ஜெபிப்பதற்காக தான் இதை சொல்லுகிறோம். நாம் இந்த தேசத்திற்காய் ஜெபிக்கணும். நடக்கக்கூடியது நடந்துதான் ஆகும். ஒன்று அவங்க சொல்லுவாங்க, உலகம் சொல்லும், அது இயற்கையினால் உருவாக்கப்பட்டது, விஞ்ஞான ரீதியாய் பல காரணங்கள் சொல்லுவாங்க. ஆனால் தேச வேதம் சொல்லுகிறது பூமி அதிர்ச்சி உண்டாகும், இது வருகையின் கடைசி நாள் என்பதை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஆனாலும் இனிமேல் அந்த பகுதியிலே பூமி அதிர்ச்சி வராமல் இருக்கணும். அந்த பகுதி ஜனங்கள் பாதுகாக்கப்படணும். ஆண்டவர் இழந்ததான எத்தனையோ பேர், கணவனை இழந்திருப்பாங்க, மனைவி இழந்திருப்பாங்க, பிள்ளைகளை இழந்திருப்பாங்க, பெற்றோரை இழந்திருப்பாங்க. தன்னுடைய சம்பாதித்த பல ஆண்டுகள் சம்பாதித்த பணம், பொருள், பொன், வெள்ளி அல்லனா பொருட்கள் எல்லாம் ஒரு நிமிஷத்துல இழந்திருப்பாங்க. அவங்களுக்கு கர்த்தர் உதவி செய்யணும். நல்ல மீட்பு பணி நடக்கணும். அந்த தேசத்தில் இருக்கிற அரசாங்கம் நல்ல உதவி செய்யணும். நம்முடைய இந்தியா கூட உடனே அந்த நாட்டுக்கு தேவையான சில பொருட்களை உடனே அனுப்பி வைத்திருக்கிறது. இன்னும் பல நாடுகள் உதவி செய்கிறது. உதவியின் கரம் நீட்டப்படணும். இந்த காரியங்கள்லாம் மனதிலே வைத்து கொஞ்ச நேரம் அந்த மியான்மருக்காக, அந்த தாய்லாந்துக்காக, அந்த நாட்டினுடைய தலைநகர் பேங்காங்காக, சுற்றிலும் இருக்கிறதான எல்லா தேசங்களுக்காகவும் நம்ம இணைந்து செபிப்போம். தேசத்தினுடைய நிலைமையை கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆண்டவருக்கு தெரியும், அவருக்கு தெரியாம ஒன்றும் நடக்காது. ஆனால் இந்த கடைசி நாட்களிலே பல இடங்களில் பூமி அதிர்ச்சி உண்டாகும் என்று வேதம் சொல்லுகிறது. விசேஷமாய் கடந்த நாட்களிலே மியான்மரிலே ஆரம்பிக்கப்பட்டதான பூமி அதிர்ச்சி thailand, பேங்காங், இப்படி பல மாநிலங்களிலே, பல தேசங்களிலே, பல மாவட்டங்களை சுற்றிலும் இருக்கிற நாடுகளிலே பரவி இன்றைக்கு அநேக சேதத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. சேதத்தில் அகப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்கு மறுவாழ்வு ஏற்படுத்தப்படணும். உதவியின் கரங்கள் எழுப்பப்படணும். மீட்பு பணிகள் தீவிரமாய் நடைபெறணும். ஆமை, இழந்த காரியங்கள் பிள்ளைகள் திரும்ப பெற்றுக்கொள்ளணும். ஆமேன், ஆமேன். உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறவர்களுக்கு கர்த்தர் விடுதலையை கட்டளையிடணும். ஆஸ்பத்திரியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல சுகம் உண்டாகணும். பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு, கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீங்க அற்புதம் செய்ய நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆமென், ஆமென். இது எப்படி வந்தது, எதனால் வந்தது என்று எங்களுக்கு தெரியாது. இயற்கை நிமித்தம் பல பேரழிவுகள் இந்த கடைசி நாட்களில் வரும் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். இந்த நாட்களில் பாதிக்கப்பட்ட தேசத்துக்கு ஆமென் ஒரு நிவாரணம் உண்டாவதாக. அநேக நாடுகள் உதவி செய்கிறதப்பா.
ஆமென். இன்னும் அநேக நாடுகள் உதவி செய்யணும். எத்தனையோ கட்டிடங்கள் தகர்க்கப்பட்டு விட்டது, எத்தனையோ சேதங்கள், பொதுமக்களுக்கு பல சேதங்கள் அப்பா. இந்த நிலைமை மாற நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆஸ்பத்திரியில் ஆமென் அவர்களுக்கு சரியான உதவி கிடைக்கணும் ஆண்டவரே. மீட்பு குழுவினர் தீவிரமாய் மீட்கப்படணும். அதற்கு தடைகள் மாற ஜெபிக்கிறோம். இனிமேல் அந்த தேசங்கள்ல நிலநடுக்கம் வரக்கூடாது, பூமி அதிர்ச்சி வரக்கூடாது என்று சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆமென். பயங்கரமான இந்த நிலநடுக்கத்தில் அந்த ஜனங்களை பாதுகாப்பீராக, ஜனங்களை விடுவிப்பீராக. ஹல்லேலூயா. சமாதானத்தை கொடுங்கப்பா. இன்னைக்கு உடைமைகளை இழந்து வாடி தவித்துக் கொண்டிருக்கிற மக்களுக்கு நீங்க உதவி செய்யுங்கப்பா. ஆமென், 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 ஆமென். இயற்கை நிமித்தம் பேரழிவுகள் வந்திருந்தாலும் ஆமென் ஜனங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். தன் சொந்தங்களை இழந்து தவிக்கிற பிள்ளைகளுக்கு ஆறுதல் படுத்துங்க. ஒன்றுமே இல்லாம தெருக்களை பெரிய பணக்காரர் கூட ஒரு நிமிஷத்திலே ஆமென் ஏழையாய் மாறி இருக்கிறாங்கப்பா. இந்த நிலைமை மாற நாங்கள் ஜெபிக்கிறோம். அவங்க உடைமைகள் அழிக்கப்பட்டு விட்டதப்பா. ஆமென். அவங்களுடைய பில்டிங்கள் அழிக்கப்பட்டு விட்டது. ஆமென். பூமியானது பிளந்து ஆமென் ஆமென் ஒரு ஆட்டம் கண்டு விட்டதப்பா. இந்த நிலைமை மாற நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் பாதுகாக்கப்படட்டும். வேதனையான காரியம் ஆண்டவரே. ஆமென். இன்னும் உயிருக்கு பயந்து கொண்டிருக்கிற மக்கள் ஏராளம் உண்டு ஆண்டவரே. அந்த ஜனங்களுக்கு நீங்க அற்புதம் செய்யுங்க, அந்த ஜனங்களுக்கு அற்புதம் செய்யுங்க. இனிமேல் அந்த தேசத்தை சுற்றிலும் ஆமென் ஆமென் இப்படிப்பட்ட பூமி அதிர்ச்சிகள் நிலநடுக்கங்கள் வரக்கூடாதப்பா. ஆமென் ஆமென். தேசத்தை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே, உங்க கரத்துல இருக்கிறதப்பா. ஆமென் ஆமென். இனி வராதபடி நீங்க பாதுகாக்க ஜெபிக்கிறோம். இனி அந்த தேசத்தின் ஜனங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். இழந்தவைகளை திரும்ப கிடைக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆமென் ஆமென். சமாதானத்தினால் நிரப்புங்க. பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு உதவிக்கரம் நீட்டப்படட்டும் ஆண்டவரே. ஆமென். அநேக தேசங்கள் உதவி செய்கிறதப்பா, இன்னும் உதவியின் கரம் நீட்டப்பட ஜெபிக்கிறோம். ஆமென் ஆமென். அந்த தேசத்தை கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஆமென். எத்தனையோ சிறு பிள்ளைகள், எத்தனையோ பெரியவங்க, முதியவங்க எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கப்பா. ஆமென் ஆமென். இந்த நிலநடுக்கம் பூமி அதிர்ச்சியிலிருந்து எங்கள் தேசம் பாதுகாக்கப்பட செபிக்கிறோம். ஆமென் ஆமென். முழு உலகம் பாதுகாக்கப்பட செபிக்கிறோம். வருகைக்கான அடையாளமாய் இருந்தாலும் தேசத்தின் ஜனங்கள் அழிந்து கொண்டிருக்கிறாங்கப்பா. அவர்களை நீங்க பாதுகாத்துக் கொள்ள நாங்கள் செபிக்கிறோம். அற்புதம் செய்ய நாங்கள் செபிக்கிறோம். ஏசப்பா நீங்க விடுவிக்க செபிக்கிறோம். ஆமென். சுகமாக்க செபிக்கிறோம். ஆறுதல் படுத்த செபிக்கிறோம். இனிமேல் இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்காதபடி பாதுகாக்க நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தர் அந்த myanmer, thailand, பேங்காக் இந்த தேசங்களை, இந்த பகுதிகளை எல்லாம் கர்த்தர் பாதுகாத்து அந்த மக்களுக்கு பலத்த காரியங்களை செய்து ஆண்டவர் அவர்களுக்கு உதவியின் கரங்களை எழுப்பி கொடுக்கும்படியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம்.
விசேஷமாய் இந்த தேசத்திற்காய், நிலநடுக்கத்தினால் பாதிக்கப்பட்ட தேசத்திற்காய் ஜெபிக்கிறோம். பயங்கரமான சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தின் நிமித்தம் ஆண்டவரே thailand, பேங்காங், ஆண்டவரே ஸ்தோத்திரம், myanmer, மியான்மர்ல தான் அதிக பாதிப்பு இருக்கிறதப்பா. ஆண்டவரே அந்த தேசத்தின் ஜனங்களை விடுவிப்பீராக, பாதுகாப்பீராக. இயற்கை நிமித்தம் இப்படிப்பட்ட அழிவுகள் வந்திருந்தால் அப்பா அந்த தேசம் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறுகிறது, வேதத்தில் சொல்லப்பட்டதான வார்த்தைகள் நிறைவேறுகிறது அப்பா. ஆனாலும் ஜனங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு விடுதலையை கட்டளையிட ஜெபிக்கிறோம். இனிமே அந்த தேசத்தில் இப்படிப்பட்ட நிலநடுக்கம் வரக்கூடாது என்று சொல்லி ஜெபிக்கிறோம். பூமி அதிர்ச்சிகள் வரக்கூடாது என்று சொல்லி ஜெபிக்கிறோம். சேதங்கள் வரக்கூடாது என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த தேசம் எங்க இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது, ஆனா செய்திகளின் மூலம் நாங்கள் அறிந்து இருக்கிறோம் ஐயா. அந்த தேசத்திற்காய் நாங்கள் சிறப்பாய் ஜெபிக்க நீங்க தந்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இந்த ஜெபத்தை கேட்ட அந்த தேசத்தில் ஒரு அமைதியும் ஒரு சமாதானமும் ஆமே நாமே நிலவ ஜெபிக்கிறோம். ஆஸ்பத்திரியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு விடுதலை உண்டாக ஜெபிக்கிறோம். அற்புதம் செய்யும். எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமென்.